இந்த நாள் இனிய நாளாகட்டும். வேதம் எபிரேயர்ல 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல சொல்லுது, போதும் என்று எண்ணுங்கள், உங்களுக்கு இருக்கிறவைகளை போதும் என்று எண்ணுங்கள். நீங்க நிறைய நேரங்களில் வாழ்க்கைகள் சுமைகளாக மாறுவதற்கு, பிரச்சனைகளாக மாறுவதற்கு காரணம் நமக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணாதபடிக்கு அதிக தேடல்கள் காணப்படுகிறபடினால. இந்த தேடல்கள் சில சமயத்துல கொண்டு வந்து சுமைகளை கொண்டு வரும், மனச்சோர்வை கொண்டு வரும். அப்போ நமக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுகிற வாழ்க்கை மனரம்யமாய், சந்தோஷமாய், சமாதானமாய், இனிய நாளாய் மாறும். அதுக்கு பிறகு அந்த வசனத்துல சொல்றாரு, நான் உன்னை கைவிடவும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்போ ஆண்டவர் கைவிட வேண்டான்னு சொன்னா, ஆண்டவர் கைவிடாம நம்ம நடத்தணும்னு சொன்னா போதும் என்று நாம் காணப்படுவோம். நமக்கு இருக்கிறவர்களை சந்தோஷப்படுவோம். God bless you.